நம்ம ரைடே சரியான கோளாறாக இருக்க போது எப்படி அங்கே போயிட்டு ரூம் எடுக்க போகிறோன்னே தெரியாது.
There was once a day that I would pray for you. I'd go
hello guys, நம்ம இப்போது ttf ஷோரூமுக்கு வந்திருக்கோம். ttf showroom நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பைக்குக்கு பஞ்சர் ப்ரிவென்ஷன் லிக்விட் போட போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஜிபிஎஸும் போட போகிறோம் நம்ம பைக்குக்கு. ஏன்னா நம்ம வெளியே எடுத்துகிட்டு போகிறனால கண்டிப்பாக நம்ம பைக்குக்கு சேஃப்டி ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பஞ்சர் ப்ரிவென்ஷன் லிக்விட் போடுறதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு கடையை பார்ப்போம். நம்ம பைக்குக்கு போட போகிற பஞ்சர் லிக்விடு நம்ம பைக் உள்ளே ஏற்றிட்டாங்க. பஞ்சர் லிக்விடும் போட்டாச்சு டயரில். இதுதான் நம்மளோட ஜிபிஎஸ். இதையும் நம்ம வண்டிக்கு மாட்டியாச்சு. இப்போ பேக்கெல்லாம் வேறு எடுத்துகிட்டு நீ எங்கே கிளம்ப போகிறேன்னு உங்களுக்கு கண்டிப்பாக டவுட் இருக்கும். ஆக்சுவலாக நாங்கள் எங்கெல்லாம் போக போகிறோன்றது எங்களுக்கே தெரியாது. நீங்கள் வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்ப்பீங்க. இப்போ எங்கே போகிறோன்னா Tiruvannamalai போகிறோம். ஸோ நம்ம இப்போது பல்லாவரம் வந்து தலைவரை பிக் பண்ணியாச்சு. நம்ம இப்போது பெருங்களத்தூர் நோக்கி போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ என்ன மேட்ருனா, election இன்னைக்கு நம்ம ரைடே சரியான கோளாறாக இருக்க போகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, election டைமு, இந்த சிக்கம் அந்த சிக்கம் எல்லாருமே சொன்னாங்க. ஸோ election டைமு கடை இருக்காது, சிக்கம்னா ரூம்ஸ் இருக்காது, எல்லாமே கொஞ்சம் டிமாண்டாக இருக்கும். இந்த டைமில் travel பண்ணுறது கஷ்டம்னு சொன்னாங்க சாட்டர்டே சண்டே அப்படின்றனால. அதே மாதிரி கடையே கிடைக்காம இருந்தது. இப்போ ஒரு கடைக்கு வந்தோம். அந்த கடையிலையும் செம்ம கூட்டம். அந்த கடையிலையும் நாங்கள் கேட்குற நிறைய விஷயம் இல்லை, ப்ளஸ் கூட்டம், அங்கே பில்லிங் பண்ணுறதும் ரொம்ப கஷ்டம். ஸோ அங்கேருந்து கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு நம்ம இப்போ அடுத்த கடையை தேடி போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம என்ன மேட்ருனா, இப்போ தான் உங்ககிட்ட நான் முக்கியமான விஷயமே ஓப்பன் பண்ணுறேன். நம்ம போக போகிறது ஊட்டி. ஊட்டியில் சம்மர் சீசன் வேறு, சாட்டர்டே சண்டே வேறு, election வேறு முடிஞ்சு எல்லாம் அங்கே வருவாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ரூம்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு கேள்விப்பட்டேன். ஸோ நாங்கள் இப்போ எங்களோட இந்த பட்ஜெட் ட்ரிப்பில் ஊட்டி தான் போக போகிறோம். ஸோ எப்படி அங்கே போயிட்டு ரூம் எடுக்க போகிறோன்னே தெரியாது. ப்ரீ புக்கிங் பண்ணல. ஸோ இனிமேல் தான் போயிட்டு நாங்கள் ரூம் எடுக்க போகிறோம். பட் இந்த vlogல நீங்கள் நாங்கள் Tiruvannamalai யில் ஹால்ட் ஆகிறது தான் பார்ப்பீங்க. ஸோ Tiruvannamalai யிலேருந்து அடுத்த நாள் ஒரே ஸ்ட்ரெச் ஊட்டி போக போகிறோம். ஸோ இப்போ நம்ம Tiruvannamalai போயிட்டுருக்கோம்.
சரியான வெயில், கொளுத்துற வெயில். அதை பாருங்க, மலை தெரியுதா? அதுதான் Tiruvannamalai. நம்ம Tiruvannamalai வந்தாச்சு. Temple city Tiruvannamalai welcomes you. நம்ம இப்போ Tiruvannamalai உள்ள நுழைஞ்சிட்டோம் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க. அப்படியே போயிட்டு ஒரு ரூம் எடுக்கணும். ஆக்சுவலாக கைஸ் செம்ம காண்டு. நாங்கள் சாப்பாடு கடையை தேடி அலைஞ்சி கடைசியில் அன்னதானம் தான் சாப்பிட்டோம். அதை வீடியோவில் காமிக்க முடியல. ஸோ சாப்பாடு கடை எங்கேயுமே இல்லை. கிரிவல பாதை ஃபஸ்ட்டு நாங்கள் மெனக்கட்டு ஓட்டிகிட்டு போனோம். அங்கே எந்த ஃபுட் கடையும் இல்லை. கடைசியில் எங்களோட பழக்கப்பட்ட சடைசாமியார் ஆசிரமில் தான் நாங்கள் சாப்பிட்டோம் அன்னதானம். அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு ரூம் எங்களுக்கு கிடச்சிருச்சு. சாப்பிட போகிறோம். நல்லா சரியான அலைச்சல் கைஸ். காலைல வந்தாச்சு Tiruvannamalai க்கு. திண்டிவனமாடா, திண்டிவனம்ல ஒரு சின்ன ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு Tiruvannamalai க்கு ஒரே ஸ்ட்ரெச்சு.
Tindivanam to Tiruvannamalai.
கரெக்டாக வெயில் போகிற நேரம் 2:30க்கு தான் நாங்கள் ரூம்குள்ளே வரோம். ரூமை தேடி வேற ஒரு 1 hour அலைஞ்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ், இப்போ Tiruvannamalai பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஒரு சூப்பர் கடை உங்களுக்கு காமிக்க போகிறோம். நாங்கள் எப்பவுமே பஸ்லலாம் வரும்போது அந்த கடையை மிஸ் பண்ணுவோம். பஸ்ஸில் ஏன்னா பஸ் travel அப்போ நிறைய ஃபுட்டு வாங்கி சாப்பிட முடியாது. அங்கே ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஒரு மாதிரி சீப்பாகவும் இருக்கும், நல்லா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நிறைய எங்களுக்கு பிடிச்ச நல்ல நல்ல ஐட்டம்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ நாங்கள் அந்த கடைக்கு தான் போக போகிறோம். அந்த கடைக்கு போயிட்டு வெயிட்டாக பிடிச்ச ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்துட்டு ரூமுக்கு வந்துட்டு. வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா விதவிதமாக பல விதங்களில் வீடியோஸ் நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் உள்ளே போய் பாருங்கள், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ போய் பாருங்கள். ஓ, election டைம்னால காலையில் எந்த சாப்பாடு கடையுமே இல்லை. இப்போ தான் ஃபுட்டு கடையை ஓப்பன் பண்ணியிருக்காங்க போல். இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம். இந்த கடை தான் நான் சொன்னேன். காய்ஸ் இப்போ ரூமுக்கு வந்தாச்சு. எப்படா ஸ்டார்ட் பண்ணோம் நம்ம காலையில்?
காலையில் என்ன எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்?
காலைல 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம்.
8 o'clock, 6 8.
3 மணி பிளான் பண்ணி கட்சியில் 6 மணி ஆகி நான் வீட்டிலேருந்து 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் பேகை வேற நான் மிஸ் பண்ணிட்டேன். அந்த பேக் இதில் வண்டியில் கட்டுறன்ற பேரில் கட்டி அது கீழே விழுந்து அது கூட தெரியாமல் ஓட்டிகிட்டு வந்திருக்கேன் நான் இவங்களை பிக் பண்ணுறதுக்கு.
அதில் தான் முக்கியமாக பேட்ரி, சார்ஜர், கேமராவோடது, நாங்கள் பல பல ஐட்டம்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படியோ எங்கள் லக்கு ரிட்டன் போயிட்டு ஒருத்தவங்க இந்த குப்பை க்ளீன் பண்ணுவாங்கல்ல, அவங்கக்கிட்ட நாங்கள் கேட்டோம், அவங்க எடுத்து வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக ரொம்ப தூரம் அது, அதில் நான் அதில் எங்கே விட்டேனே தெரியல, ரோட்டில் யார் வேணால் எடுத்து வச்சிருக்கலாம். பட் ஒரு லக்கில் அவங்கக்கிட்டேருந்து எங்களுக்கு கிடச்சிது.
போய்
இப்போ அதுக்கப்புறம் என்னாச்சு, நாங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு டேரெக்டாக திண்டிவனமில் ஒரு ஸ்டாப் ஒன்று பண்ணோம். அதுக்கப்புறமா திண்டிவனம்லேருந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு டேரெக்டாக Tiruvannamalai க்கு வந்திருக்கோம். கரெக்டாக 12 மணி நாங்கள் வரும்போது Tiruvannamalai உச்சி வெயில், சரியான ஒரு என்ன சொல்கிறது, எண்ணெய் சட்டியில் வேகிற மாதிரி அந்த கான்செப்டில் தான் நாங்கள் வந்தோமே. கால்லாம் ஒரு மாதிரி டேனுன்றது வேற, ஒரு சன்பர்ன் மாதிரி ஆயிடுச்சு ஆக்சுவலாக. ஆமாம், அது பயங்கரமாக இருந்தது. அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ நாங்கள் நல்லா தூங்கிட்டோம் ஆக்சுவலாக. போய் தயிர் சாதம் சாப்பிட்டு, இன்னைக்கு election ன்றனால எங்கேயுமே சாப்பாடு கடையே இல்லை. அது வேற நிழலே இல்லை ஃபஸ்ட்டு ரோட்டில், அப்படியே ஏதோ பயங்கரமாக சரியான வெயில், ஏதோ அடுப்பில் நிற்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு, அன்னதானம் போய் சாப்பிட்டோம். வேற லெவலில் இருந்தது தயிர் சாதம். அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மோர் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து தூங்கிட்டோம். ரூம்க்கே தேடி ஒரு 1 hour ஆயிடுச்சு ஆக்சுவலாக அந்த வெயிலில். பார்த்தோன்னா எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக, வெயிலுக்கு இந்த ஏசி வச்சு பயங்கரமாக மார்க்கெட்டிங் பண்ணாங்க. பரவாயில்ல, ஓகே, அது அவங்களோட சேல்ஸ், அது தப்பு சொல்லக்கூடாது. Because அதான் அவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பில் ஹையாக ஆகும்ல, ஸோ அதெல்லாம் இருக்குது. அதனால என்ன ஆச்சுன்னா, நாங்கள் ரூம் எப்படியோ ஒரு இடத்துல கண்டுபிடிச்சி கடைசியில் நல்லா படுத்து தூங்கிட்டு, தூங்கி எழுந்தோடனே ஒரு மாதிரி பசி, ஒரு தலை சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு. தூங்கி எழுந்தோடனே, ஆமாம், ஒரு மாதிரி தூங்கி எழுந்தோடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
அவ்வளோ தூரம் வெயிலில் போகிறீங்களா, பஸ் எடுக்காம. தயிர் சோறு
அதனால உடனே சரி போயிட்டு நாங்கள் இது பண்ணோம். நல்ல வேளை கடை திறந்துருந்தாங்க, எங்களோட ஃபேவரட் ஷாப்பு கடை திறந்துருந்தாங்க.
சட்னி சரி.
பூந்தி பேக்கெட் எங்கே இருக்குது?
பூந்தி இங்கே பூந்திலாம் இல்லை,
கொடுக்கலையா? கொடுக்கலையா?
தயிர் தோசை.
பாவீங்களா, பூந்தி பேக்கெட் கொடுக்கல காய்ஸ். தயிர் வடையோட சொதப்பிட்டாங்க. சரி பரவாயில்ல, நம்ம இதுலேருந்து ஆரம்பிப்போம்.
சரி, நான் ஒரு ஸ்பூன் சாப்பிடுவா.
தயிர் வடை எப்பவுமே நல்லா இருக்கும்.
கொஞ்சம்
தயிர் வடை நல்லா நாங்கள் ஒன்றே ஒன்று வாங்கினோம், ஏன்னா பூந்தி கொடுக்கவே இல்லை.
பார்த்தீங்களா சென்ட்ரலில்.
இதுவும் நல்லா இருந்துச்சுதான்.
அதான். வா.
குருமாவும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது கோபி மஞ்சூரியன் Chennai யில் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க.
இவங்க டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க, ஆனால் செம்மையாக இருக்குது. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக புதுசாக பண்ணியிருக்காங்க. ஓவர் காரம் கிடையாது, கலர் கிடையாது, நல்லா இருக்குது, மைல்டாக இருக்குது. ஆனால் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. பட் நல்லா இருக்குது, நல்லா இல்லாமல் இல்லை, நல்லா இருக்குது. நம்ம travel பண்ணுறோம்ல, ரொம்ப முக்கியமான விஷயமே ஃபுட்டு தான். நீங்கள் சத்தியமாக travel பண்ணும்போது வெயிட்டாக சாப்பிட்டீங்கன்னா பாடிக்கு பிரச்சனை எதுவும் வராது. அது ஒரு ஒரு உடம்புக்கு மாறும். பட் ஜென்ரலாக ஃபிசிக்கலாக நிறைய சில பேருக்கு வெயிட்டாக சாப்பிட்றதுன்ற பேரில் அவங்க சாப்பிட்டு அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணிப்பாங்க. பட் இங்கே எனக்கு எப்படின்னா, நான் வெயிட்டாக சாப்பிட்டா தான் எனக்கு உடம்பே நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம நிறைய குளிர்ச்சியாக சாப்பிட வேண்டியிருக்கு. இந்த மாதிரி வெயில் டைமில் travel பண்ணும்போது பாடி அதுக்கேற்ற மாதிரி ஒரு மாதிரி சிக்கலாக ஆகும்ல, அதெல்லாம் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா, அதுவும் இந்த மாதிரி டிரைவ் பண்ணுறது வெயிலில் ஒரே இடத்துல உட்காந்துட்டு, ஸோ அந்த மாதிரிலாம். அப்புறம் இந்த ஒரு மூட்டை ஒன்று இருக்குது, கோணி மூட்டை. அது ஆமாம், கோணி மூட்டை ஒன்று இருக்குது, அது உங்களுக்கு காமிக்கிறேன் நீங்கள்.
கோழி முட்டை பேக்
ஸோ அது அந்த கோணி மூட்டை நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில, பார்க்கலன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் நாளைக்கு. நாளைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான நாள். அதனால இன்னைக்கு நாங்கள் நைட்டு ஹாட் வாட்டர்லாம் குடிச்சிட்டு நிறைய ரா ஜூஸ், இது ஒரு வாட்டர் மெலன் வச்சுருக்கோம், அதை ஃபுல்லாக கட் பண்ணி சாப்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி ரா நிறைய எடுக்கணும். அப்போ தான் நாளைக்கு டிரைவிங் கரெக்டாக இருக்கும். உள்ளே போகிற ஃபுட்டு அதை வச்சு தான் நம்ம எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கும் அப்படின்றது. சாப்பிடுவோம், நல்லா தூங்குவோம். அது தூங்கணும்னா கொஞ்ச நேரத்துக்கு லேப் பார்த்துட்டு எடிட்டிங் எதாவது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூக்கம் வந்துச்சுன்னா நல்லா தூங்கிடுவேன். நல்லா தூங்கிட்டா 3 மணிக்கு எழுந்தேன்னா 3 மணிக்கு கிளம்பிடுவோம். அப்படி முடியலன்னா ஒரு 1 hour half an hour. ஏன் நாளைக்கு முக்கியமான நாள்னா 3 மணிக்கு இங்கே செக் அவுட் பண்ணிட்டு வண்டி எடுத்துட்டு நான் ஃபஸ்ட் டைம் இப்போ Tiruvannamalai தான் நாங்கள் வண்டி எடுத்து வந்திருக்கோம். அதை விட ஒரு பெரிய ட்ரிப்பு இப்போ தானே அடிக்கிறோம் ஃபஸ்ட் டைம்.
ஆமாம்,
ஸோ
வண்டியில்.
எங்கள் ட்ரிப்பு மொத்தம் ஒரு ரூட்டில் போனால் 520 கிலோமீட்டர்ஸ், இன்னொரு ரூட்டில் போனால் 570 கிலோமீட்டர்ஸ் மொத்தமாக. இப்போ Tiruvannamalai யில் ஒரு கிலோமீட்டர் நாங்கள் கவர் பண்ணிட்டோம், 170 180 ஏதோ ஒன்று. ஸோ அதுக்கப்புறம் இப்போ மிச்சம் இருக்கிறத அடிக்க போகிறோம். அது ஒரே ஸ்ட்ரெச்சில் போக முடியுதா இல்லை நடுவில் ஒரு இடத்துல பிரேக் எடுப்போம்னு நினைக்கிறேன். அதுவும் ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸில் எடுக்க போகிறோம். எனக்கு நிஜமாலேயே ஏன்டாப்பா கோப்ரோ இல்லைன்ற மாதிரி இருந்தது. பட் இவர் இருக்காரு. ஸோ இவர் கோப்ரோவா நமக்கு வேலை செய்ய போகிறாரு.
அதனால் இவர் பேர் மிஸ்டர் கோப்ரோ இனிமே. அதனால் நமக்கு பிரச்சனை இல்லை. அவ்வளோ அழகாக இருக்குது ரூட்டு காலையில் வந்தப்போ. பட் இப்போ போக போகிறது நான் இது வரைக்கும் போகாத ஒரு ரூட்டு, நான் இது வரைக்கும் போகாத ஒரு ஊரும் கூட. எல்லாரும் போயிருப்பீங்க அந்த ஊருக்கு சின்ன வயசில், பட் நான் அந்த ஊருக்கு போனதே கிடையாது. நம்ம இந்த மாதிரி பேசிட்டே இருந்தோம்னா ஜென்ரலாக சாப்பிடும்போது பக்கத்தில் இருக்கவங்க காலி பண்ணிடுவாங்க நமக்கு.
வேலை ஆயிடுச்சா?
ஆமாம், அது நமக்கு வைக்க மாட்டாங்க.
வந்து
அது நிறைய வாட்டி நான் அனுபவப்பட்டிருக்கேன். அதனால் இந்த மாதிரி பேசக்கூடாது எப்போவுமே, புரியுதுங்களா? இது பாருங்க, 2 சப்பாத்தி இருந்தது, நமக்கு இப்போ 2 பீஸ் தான் இருக்கு. அதுவும் மொட மொடன்னு அந்த ஓரம் பீஸ். இந்த மாதிரி ஆகும், புரியுதுங்களா? அதனால தான் சாப்பாட்டில் ஃபோக்கஸ் பண்ணணும்.
ஏ எஞ்சுப்பா, நான் ஏதோ பண்ணு நினச்சேன்.
நினச்ச மாதிரியே பத்தலை. வாங்கும்போது நிறைய வாங்கிடக்கூடாது. தயிர் வடை கூட நல்ல வேளை 2 வாங்கலை, நான் பூந்தி கொடுக்கல. புட்டுலாம் இருந்துச்சு. எனக்கு தெரியும் அது பத்தாதுன்னு, ஏன்னா நாங்கள் அந்த அளவு ட்ரைவ் பண்ணி வந்துடுவோம். எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் பிளான் பண்ணுவோம். பட் சரி வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்மியாக தான் வாங்கினோம். ஆனால் நினச்ச மாதிரியே பத்தலை. இப்போ திரும்ப கிரிவல பாதை போயிட்டு நம்ம சாப்பிட்லாம். கிரிவல பாதை போயிட்டு இருக்கோம். ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ கிரிவல பாதை போவோம்.
ஜாலி.
ரூம்ல சாப்பிட்டது பத்தலன்னு சொல்லிட்டு ஓட்டிட்டு வந்த டயர்ல திரும்ப நாங்கள் இப்போ சாப்பிட வந்திருக்கோம். அப்படி நாங்கள் சாப்பிட எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரிவல பாதை. Because அங்கே ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது. அந்த ஐட்டம்காகவே கிளம்பி Tiruvannamalai க்கு வரலாம். அந்த ஐட்டமுக்கு நான் ரொம்ப அடிமை. ஸோ நாங்கள் இப்போது அதை தான் சாப்பிட போகிறோம். சரியான மேட்ரு. நாங்கள் சாப்பிட்லான்னு வந்தோம். நல்ல வேளை திரும்ப கிரிவல பாதைக்கு வந்தோம் நாங்கள். ஏன்னா எங்களுக்கு கிரிவல பாதைனா ரொம்பவே லவ் கைஸ். ரூம்ல இருந்து நாம் என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள்? தூங்குறது மட்டும் அங்கே தூங்கினா போதும். இப்போது இங்கே இவ்வளோ மான் பாருங்கள், இவ்வளோ கூட்டமான மான் ஜூவில் கூட நான் பார்த்ததில்ல. அவ்வளோ மான் இங்கே வந்து இருக்குது. அந்த ஃபாரஸ்ட்லேருந்து வந்து அதுக்கு உணவு கொடுத்துட்ருக்காங்க நிறைய பேர். ஸோ அதுவும் கிளை மான். அப்படியே மரம் கொம்புக்கும் அந்த கிளைக்கும் வித்தியாசமே தெரியல.
நானும் சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அதுக்கு கொஞ்சம் ஃபுட் கொடுத்தேன். வெள்ளரிக்காய் வாங்கி கொடுத்தோம் நம்ம. அவன் ரொம்ப ஜென்டிலாக இருந்தான் கைஸ், ரொம்ப ஜென்டில், ரொம்ப மென்மையான ஒரு அனிமல் அவன். ரொம்ப ஜென்டிலாக இருந்தான். அவன் வந்து சாப்பிடும்போது சாஃப்டாக. ஓகேவா? இப்போ நம்ம சாப்பிட வந்தாச்சு. இதுதான் கேழ்வரகு அடை. இந்த பாட்டி செம்மையாக போடுவாங்க கேழ்வரகு அடை. சட்னி வேறு லெவல். புளி பணியாரமும் செம்மையாக போடுவாங்க.
என்னது?
ராகி அடை
Tiruvannamalai யில்
நான் மிஸ் பண்ணுற ஒரு விஷயம்னு நான் சொல்லியிருக்கேன்ல கைஸ், செம்மையாக இருக்குது. நாங்கள் செம்ம பசியில் இருக்கும்போது ஒரு நாள் வந்து இங்கே இந்த என்னது கேழ்வரகு அடை சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் Chennai யில் நான் மிஸ் பண்ணுற ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். அம்மாட்ட பண்ணி தர சொல்லி கேட்டால் கூட இந்த மாதிரி இல்லை, செம்மையாக இருக்கும்.
அப்படிதானா?
எங்க
இது ரூமில்.
கைஸ் நாங்கள் ரைட்டில் தான் சாப்பிட்ணும். நம்ம ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப வரும்போது வெயிட்டாக சாப்பிட்லாம். இன்றைக்கி நாங்கள் ஏற்கனவே சாப்பிட்டனால நிறைய சாப்பிட முடியல. ஒரு அடை அப்புறம் ஒரு செட் புளி பணியாரம். அதோட முடிச்சுட்டு போயிட்டு செம்ம தூக்கம் தூங்க போகிறோம் நாங்கள். அவ்வளோதான். பணியாரம் இப்போ தான் வச்சுருக்காங்க, இன்னும் எடுக்கல. பாட்டி பண்ணிட்டு இருக்காங்க. சிவா
ஆ, கடை பாட்டியோட கடை.
கடை காமிச்சாச்சு. புளி பணியாரம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். கேழ்வரகு அடையை விட புளி பணியாரம் செம்மையாக இருக்குது கைஸ். வேர்க்கடலை சட்னி பாருங்க. இப்போ நீங்கள் டியூவல் வியூவில் பார்த்துட்டு இருப்பீங்க. இங்கே கிரிவலம் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர். நாங்கள் இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். பேக் கேமரா வச்சுருக்கேன் நான், ஃப்ரண்ட் கேமரா நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். கைஸ் இந்த வீடியோ இதோட முடியுது. ஆனால் அடுத்த வீடியோ ரொம்பவே பெருசாகவும் ரொம்பவே முக்கியமான வீடியோவும் கூட. ஏன்னா Tiruvannamalai யிலேருந்து ஒரே ஸ்டேஜ் ஊட்டி போக போகிறோம் நாங்கள். 350 கிலோமீட்டர், சரியான வெயில், சம்மரில் மொட்டை வெயிலில் சூப்பராக ஓட்டிகிட்டு போயிருக்கோம். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. பாய்.